KARAIMURASU செய்திகள். புதுச்சேரியில் நில மோசடி தொடர்பான புகார்களை விசாரிக்க மத்திய புலனாய்வு அதிகாரிகள் களத்தில் இறங்கியிருப்பது ஆளும் அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் நடுவே கலக்கத்தை உருவாக்கியிருக்கிறது. குறிப்பாக கோயில் நில மோசடியில் தலை முதல் கால் வரை பலரும் சிக்கலாம் என்கிற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. புதுச்சேரியில் காமாட்சியம்மன் கோவில், பெருமாள் கோவில், KARAIKAL இல் ஸ்ரீ பார்வதீஸ்வரர் கோயில், தக்கலூர் திருலோகநாத சுவாமி கோயில் நிலங்கள் அபகரிப்புக்கு உள்ளாயின. ஆளும் அரசியல் புள்ளிகளின் ஆசியுடன் அதிகாரிகளே இந்த மோசடியை அரங்கேற்றி கைதாகி சிறைக்கு சென்றதை புதுச்சேரி மக்கள் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். குறிப்பாக KARAIKAL ஸ்ரீ பார்வதீஸ்வரர் கோயில் நில மோசடி வழக்கில் இன்னும் கைது செய்ய வேண்டிய அரசு அதிகாரிகள், ஊழியர்கள், அரசியல் புள்ளிகளை போலீசார் இன்னும் கைது செய்யவில்லை. நில மோசடிக்காக KARAIKAL துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே போலியாக மாவட்ட ஆட்சியரின் உத்தரவு, வீட்டுமனை பட்டாக்கள், வீட்டு மனைகளுக்கான வரைபடம் தயாரிக்கப்பட்டன. நில மோசடிக்கான சதி திட்டம் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே அரங்கேறியது. துணை மாவட்ட ஆட்சியராக இருந்த ஜான்சன், சர்வேயர் ரேணுகாதேவி, வழக்கறிஞர் கார்த்திகேயன், ஆளும் என்ஆர் காங்கிரஸ் புள்ளிகள் மூவர் ஒன்று சேர்ந்து கோவில் நிலத்தை மனைகளாக்கி பொதுமக்களிடம் விற்றுள்ளனர். மனைகளுக்கான வரைபடத்தை தற்போது KARAIKAL மாவட்டத்தில் ஆளும் முக்கிய பொறுப்பில் இருக்கும் புள்ளியின் முன்பாக JCB Anand வழக்கறிஞர் கார்த்திகேயனிடம் ஜான்சன் தந்துள்ளார். இதை உறுதிப்படுத்தி சர்வே ரேணுகாதேவியின் முழுநீள வாக்குமூலம் வெளியானது. KARAIMURASU சேனல் வெளியிட்ட முக்கிய தகவல்கள் செய்திகளால் வேறு வழியின்றி இந்த மெகா மோசடியில் நேரடி தொடர்பில் இருந்த சார்பு கோட்டை நீதிபதி அந்தஸ்தில் இருந்த துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் கைதானார். கூடவே சர்வே ரேணுகாதேவி, என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் பி ஆனந்த், புரோக்கர் சிவராமன், வழக்கறிஞர் கார்த்திகேயன், அவரது மனைவி சுகந்தி போன்றோரும் கைதாயினர். அனைவரிடமும் ரொக்கம், வாகனங்கள், ஆவணங்களை போலீசார் கைப்பற்றி நீதிமன்றத்தில் ஒப்படைத்துள்ளனர். கோடிக்கணக்கில் இருந்த பொதுமக்களுக்கு அரசு மனைகளுக்கான பணத்தை இழந்தவர்களுக்கு என்ன தீர்வு என்பது இன்று வரை கேள்விக்குறியாக நீடிக்கிறது. கைதானவர்களிடமிருந்து முழுவதுமாக பணம் கைப்பற்றப்பட்டதா? மனைகளை விற்ற கோடிக்கணக்கான பணத்தை ஜான்சனிடம் ஒப்படைத்ததாக குற்றவாளிகள் தெரிவித்துள்ளனர். ஒட்டுமொத்த பணத்தையும் ஜான்சன் ஒருவரே வைத்திருக்க வாய்ப்பில்லை. அவரிடமிருந்து வழக்கை காரணமாக்கி மிரட்டி பலரும் பணம் பறித்தது உண்மையா? அந்த பணத்தை ஜான்சன் யாராருக்கெல்லாம் பிரித்து தந்தார்? இது போக ஜான்சன் அரசியல் புள்ளிகளுக்கும் தனக்கு பிரியமானவர்களுக்கும் எவ்வளவு பங்கிட்டார்? இந்த மோசடி பணத்தில் ஆளும் அரசியல் புள்ளிகள் யாராருக்கெல்லாம் பங்கு போனது? மோசடி பணத்தை குற்றவாளிகள் எங்கெங்கெல்லாம் முதலீடு செய்தனர்? கோயில் நிலத்தை மனைகளாக்கிவிட்ட மோசடி பணம் முழுவதும் போலீசாரால் கைப்பற்ற முடிந்ததா? இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகள் கைதாகாமல் முட்டுக்கட்டை போடும் அரசியல் புள்ளிகள் யார் யார்? இந்த பணத்தை வீடு, மதுபான முதலீடு, திருப்பட்டினம் பைபாஸ் சாலையில் பல கோடி சொத்து வீட்டு மனைகளாக மாட்டியுள்ளனர். மேலும் ரெஸ்டோ பார், நிதி நிறுவனம், ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இந்த விவரங்கள் காவல்துறையின் வழக்கு வட்டத்திற்குள் வந்துள்ளதா? மோசடி பணத்தில் ஒரு பகுதிதான் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எஞ்சிய பல கோடி எங்கே என்ற கேள்விக்கு பதிலின்றி போலீசார் தத்தளித்து வருகின்றனர். கைது பயத்தை காட்டி ஜான்சனிடமிருந்து ஆளும் அரசியல் புள்ளிகள் போலீசார் குறிப்பிட்ட தொகையை ஜான்சனிடமிருந்து கறந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் புதுச்சேரி கோவில் நில மோசடி விஸ்வரூபம் எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய புலனாய்வு முகமை சிபிஐக்கு பொதுமக்கள் தரப்பிலிருந்து புகார்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. மத்திய உளவுத்துறை அதிகாரிகளும் புதுச்சேரியிலிருந்து அமைச்சர்கள், அதிகாரிகள் மீதான ஊழல் புகார்கள் குறித்து விசாரணை நடத்தி முடித்துள்ளனர். மேலும் கோயில் நில அபகரிப்பு, சீலிங் நில மோசடி, பிரெஞ்சு குடியுரிமை மக்களின் சொத்து அபகரிப்பு, அரசு புறம்போக்கு அபகரிப்பு, நகரமைப்பு குழும நில அபகரிப்பு, சேம்பர் ஆஃப் காமர்ஸ் நில மோசடி குறித்த ஆவணங்களை மத்திய புலனாய்வு அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னெடுப்பில் புதுச்சேரி ஆட்சியாளர்கள் இறங்கியுள்ளனர். அதே நேரம் இந்த நில மோசடி விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் வலுவாகவே கையில் எடுக்க ஆயத்தமாகி வருகின்றனர். பொதுமக்களிடம் வாக்கு கேட்டு வருவதற்கு முன்பு தன் மீதுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு பொதுமக்களிடம் வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கும் நெருக்கடிக்கு ஆளும் முதல்வர் ரங்கசாமி அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.